மா சோழன் அவர்களே, கோவிந்தசாமி அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் நாசர் அவர்களே,
அண்ணா அண்ணா அந்த மைக்கை கொடுண்ணா, அப்படியே சேர்த்து கிட்ட பிடிச்சிங்க.
பட்டேல் ஒன்றிய கவுன்சிலர் பட்டேல் அவர்களே மற்றும் நமது இயக்கத்தின் முன்னோடிகளே, அனைவருக்கும் வணக்கம்.
அது ஒன்றும் கேட்கல சரியா.
அவர் சிந்தனை செல்வன் அவர்கள் சொன்னதைப் போல இருபதாம் தேதி வரையில் நாடாளுமன்றம் நடந்தது. நான் கூட இரண்டு மூன்று நாட்கள் நாடாளுமன்றத்தை தவிர்த்துவிட்டு உடனடியாக இங்கே வரலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் திடுமென நாடாளுமன்றமே போர்க்களமாக மாறிவிட்டது. கொஞ்சம் அதில் நான் பங்கேற்க பங்கேற்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பற்றி பேசியதால் ராகுல் காந்தி உள்ளிட்ட எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் போராட்ட களத்தில் இருந்தார்கள். நான் அங்கே இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்துச்சு.
ஆடியோ கொஞ்சம் சவுண்டு, ஆடியோ சவுண்டு.
சிந்தனை செல்வன் அவர்களை தொடர்பு கொண்டு அவர் அனுப்பிய செய்திகளை எல்லாம் படித்துவிட்டு இங்கே அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் கேட்டறிந்தேன். நாடாளுமன்றம் இருபதாம் தேதி முடிகிறது. இருபத்தி ஓராம் தேதி நான் சென்னைக்கு வருகிறேன். ஆனால் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட இரண்டு நாள் நிகழ்ச்சிகள் தவிர்க்கவே முடியாத நிகழ்ச்சிகள் இருந்தன. இன்னைக்கு கூட நான் மதுரையில காலையில ஒரு ஆர்ப்பாட்டம், மாலையில ஒரு பொதுக்கூட்டம், நாளைக்கு பெரியார் பிறந்த நினைவு நாள், அதற்கு அடுத்த நாள் கிறிஸ்துமஸ், நிறைய நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறேன். ஆக இன்னைக்கு மதுரை நிகழ்ச்சியை நான் கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கேன். ரெண்டு பேரையாவது பார்த்து ஆறுதல் சொல்லணும். நம்ம வெறுங்கையோடு போகக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு பத்து பன்னிரெண்டு கிராமங்களிலாவது கதி அதிகம் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு நம்மால் முடிந்த சிறிய உதவியை செய்ய வேண்டும் என்று இந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம்ஆர் கே அவர்களை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நாளைக்கு நான் தொகுதிக்கு வர இருக்கிறேன், அண்ணன் தொகுதியில் இருந்தால் நலம் என்று கேட்டுக்கொண்டேன். சேலத்திலே அவருக்கு ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள், தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகள், அந்த மாவட்டத்திற்கு அவர் பொறுப்பு அமைச்சர். ஆகவே என்னுடைய ஒன்றிய கழக செயலாளர்கள் வருவார்கள் எனது சார்பில் என்று அண்ணன் அவர்கள் சொன்னார். அதன் அடிப்படையில் அதன் அடிப்படையில் ஒன்றிய கழக செயலாளர்கள் சோழன் கோவிந்தசுவாமி, முத்துசுவாமி, கணேசமூர்த்தி எல்லோரும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கும் வந்திருந்தார்கள். இங்கேயும் சோழன் கோவிந்தசாமி ஆகியோர் வந்திருக்கிறார்கள். நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இந்த பாதிப்புகளுக்கு அரசு இழப்பீடு தர வேண்டும். எல்லோருக்கும் போல் காட்டுமன்னார்குடி தொகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இழப்பீடு தர வேண்டும் என்று நேற்றைக்கு நான் தலைமைச் செயலாளரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. அவரிடத்திலே நானும் ரவிக்குமார் அவர்களும் எடுத்து சொன்னோம். சிந்தனை செல்வன் அவர்கள் முதலமைச்சருக்கு ஒரு பெரிய நீண்ட கடிதமே எழுதி அனுப்பியிருக்கிறார். வீராணம் ஏரியை தூர்வார வேண்டும், வெள்ளியங்கால் ஓடையை அகலப்படுத்தி ஆழப்படுத்தி கரையை வலுப்படுத்த வேண்டும், மேலும் வீராணம் ஏரியிலே இருக்கிற தண்ணீரை மழை காலத்திலே வெளியேற்றுவதற்கு ஏற்ப வடிகால் வசதியை கூடுதலாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பல கோரிக்கைகள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு, கால்நடைகள் இறந்து போயிருந்தால் இழப்பீடு, பயிர்கள் நாசமடைந்திருக்கிற நிலையிலே மகசூல் இழப்புக்கு இழப்பீடு, இடுபொருள்களுக்கு மானியம், இவற்றையெல்லாம் தமிழ்நாடு அரசு கவனத்திலே கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து சிந்தனை செல்வன் அவர்கள் முதலமைச்சருக்கு கடிதமும் எழுதியிருக்கிறார். நான் வந்ததும் உடனே இங்கு வந்திருக்க முடியும். சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இந்த நீர்வளத்துறையை சார்ந்த பொறியாளர்கள் வந்திருந்தார்கள். சிந்தனை செல்வன் அவர்கள் அழைத்திருந்தார். அவர்கள் இந்த மழையால் எந்தெந்த பகுதிகள் எப்படி பாதிக்கப்பட்டன, எந்த ஓடைகளில் எவ்வளவு தண்ணீர் வந்தது, எங்கிருந்து வந்தது, இதற்கு என்ன தீர்வு, நிரந்தரமான தீர்வு என்ன என்பதையெல்லாம் என்னிடத்திலே அவர்கள் விளக்கி சொன்னார்கள். அதையெல்லாம் முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் அதை நாங்கள் கலந்தாய்வு செய்தோம். அதனால் தான் சற்று தாமதமாகிவிட்டது. ஒரு சின்ன உதவிதான். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா ஐந்து கிலோ அரிசி, மூன்று கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பருப்பு என்று இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறோம். ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு சில கிராமங்களுக்கு, ஒரு பன்னிரெண்டு கிராமங்களுக்கு, பதினைந்து கிராமங்களுக்கு வழங்க திட்டமிட்டிருக்கிறோம். அதில் ஒவ்வொரு ஊராக வரணும். அப்படி வரணும்னா நான் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தங்கி இருந்தால் தான் எல்லா இடத்தையும் வந்து பார்க்க முடியும். ஆனால் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் எனக்கு வெவ்வேறு நிகழ்ச்சிகள், ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள், அதையெல்லாம் தள்ள முடியல, தவிர்க்க முடியல. அதனால நம்முடைய மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் சேர்ந்து அந்த பொருட்களை நீங்கள் எங்களிடத்திலே ஒப்படையுங்கள், நாங்கள் முறைப்படி யாருக்கு அது போய் சேர வேண்டுமோ அதை நாங்கள் சேர்ப்பித்து விடுகிறோம். வந்ததற்கு ஒரு சிலருக்கு உங்கள் கைகளால் நீங்கள் அந்த பொருளை வழங்குங்கள் என்று இந்த ஏற்பாட்டை செய்ததனால்தான் இந்த அரங்கத்திற்கு வந்தோம். இல்லைன்னா உங்கள் ஊருக்கே வந்திருப்போம்.
அதற்கு சூழல் பொருந்தவில்லை, பொறுத்தருள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம பதினஞ்சு கிராமம் எந்தெந்த கிராமம்னு சொன்னால் சர்வராஜன்பேட்டை, எடையார், வீரநத்தம், ரஹமத் நகர், ஜாகீர் ஹுசேன் நகர், ரஷாக் நகர், நடுத்திட்டு, சிறகிழந்தநல்லூர், டி மடப்புரம், திருநாரையூர், செங்கழுநீர் பள்ளம், பாப்புத்தூர் ஆகிய இந்த கிராமங்கள். இப்போ ஒரு சிலர் அந்தந்த கிராமத்திலிருந்து வந்திருக்கிறீங்க. மிச்சம் வந்து அந்த கிராமங்களுக்கு நேரடியாக அனுப்பப்பட்டுவிடும். இதுல அது ஆ இப்போ கொஞ்சம் பேர் சேர்த்துருக்காரு, அதுக்கு தனியாக ஏற்பாடு பண்ணணும். ஆ எது இங்கே வந்திருக்கிறாங்க, எல்லேரியிலிருந்து வந்திருக்காங்க. அரே இப்போ இங்கே வந்து பத்து பத்து பேர் மட்டும் ஒவ்வொரு கிராமத்திலிருந்து அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவங்க ஒவ்வொரு ஊர் வாரியாக மேலே வந்தீங்கன்னா அந்த பத்து பத்து பேருக்கு நாம் கொடுத்துருவோம். மிச்சம் அந்தந்த ஊருக்கு வந்து எவ்வளவு போகும் அது பட்டியல் நேராக உங்கள் இடத்துக்கு வந்துடும். அதை இங்கேயே நம்ம வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிடறோம். இப்போ சர்வராஜன் பேட்டைக்கு வந்து இங்கே பத்து பேர் கொடுக்குறோம். ஆனால் அந்தந்த ஊருக்கு எவ்வளவு வரும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். திருநாரையூருக்கு ஐநூற்றி இருபது உட்காருங்க, இந்த பத்து சேர்த்து. வீரணத்தத்திற்கு முந்நூற்றி அறுபது, நடுத்திட்டு செங்கழுநீர் பள்ளம் ரெண்டுக்கும் சேர்த்து இரநூத்தி ஐம்பது, சிறகிழந்தநல்லூருக்கு நானூறு, கல்லந்தோப்புக்கு நூறு, சர்வராஜன்பேட்டைக்கு இரநூத்தி அறுபது, ஜாகீர் ஹுசேன் நகருக்கு எழுபத்தி ஐந்து, ரசாக் நகருக்கு ஐம்பது, காங்கிருப்புக்கு இருபத்தி ஐந்து, நந்திமங்கலம் முன்னூற்றி எழுபத்தி அஞ்சு, ராமகோட்டம் நாற்பது, எடையார் குச்சித்தெரு ஐம்பத்தி ஐந்து, குமராட்சி எழுபது மற்றும் பாப்புத்தூர் காட்டுமன்னார்குடி ஒன்றியத்தில் பாப்புத்தூருக்கு எழுபது, மணவெளிக்கு ஐம்பது, கோவிந்தராஜன்பேட்டைக்கு ஐம்பது, மடப்புரம் நூறு, கண்டமங்கலம் இருநூத்தி ஐம்பது, ஆண்டிபாளையம் நூற்றி இருபத்தி ஐந்து, பட்டிக்கொல்லை எண்பது, கல்லடிக்குட்டை நாற்பது. இதன்படி உங்கள் ஊருக்கு வந்துடும். இப்போ நாங்கள்லாம் போய் ஒதுங்கி நின்னீங்கன்னா ஒவ்வொரு ஊராக மேலே பத்து பத்து பேர் வந்து இந்த பொருட்களை வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.